ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் அன்றைக்கி கடைக்கு பர்த்டே ட்ரெஸ் தான் எடுக்க போனோம். அதனால் ஸ்ரீதேவி கடை பக்கத்தில் தலப்பாக்கட்டு பிரியாணி கடை இருந்துச்சு. அப்படியே கடைக்குள்ளே போயிட்டோம். உடனே பிரியாணி தான் பிரியாணி தான் சாப்பிட்டோம், வேறு எதுவும் சாப்பிடல. மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, அப்புறம் ஒரு ஐஸ்கிரீமு, அப்புறம் ஒரு தந்தூரி சிக்கன், இவ்வளோ தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். இதே எங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சு. தலப்பாக்கட்டு பிரியாணி வீட்டு பிரியாணி மாரி தான் இருந்துச்சு. ஓரளவு நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப எண்ணெய் அந்த மாதிரிலாம் இல்லாமல் நார்மலாக இருந்துச்சு. திருப்தியாக பிரியாணியே எங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சு. வேறு அடிஷ்னலாக எதுவும் சாப்பிடல. இதுக்கு இதுக்கு மேலே எங்களால் சாப்பிட முடில. இந்த பிரியாணியை நாங்கள் நிறைய ஆர்டர் பண்ணிட்டோம். இது ஃபஸ்ட் டைம் போனதுனால வித்தியாசமாக எங்களுக்கு ஆர்டர் பண்ண தெரியலை. பிரியாணி தலப்பாக்கட்டு பிரியாணினோடனே உடனே பிரியாணியவே ஆர்டர் பண்ணிட்டோம். அப்புறம் இது மட்டன் சுக்கா. ஆனால் பிரியாணி, கொஞ்சோண்டு சுக்கா, அப்புறம் தந்தூரி சிக்கன், இது தாங்க ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். அப்புறம் ரெண்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம், ஒரு ஜூஸ் சாப்பிட்டோம். ஆனால் அமௌண்டு வந்து ரெண்டாயிரத்தி three hu two thousand three hundred ஆயிடுச்சு. ஏசியா எல்லாத்துக்கும் சேர்த்து பில் போட்டு தீட்டிட்டாங்க. எப்படியோ ஒரு வழியாக திருப்தியாக சாப்பிட்டு வெளியில் வந்துட்டோம். கடையில் போய் ட்ரெஸ்ஸு நிறைய எடுத்தோம். அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியலை. ட்ரெஸ்ஸு செலெக்ஷன் பண்ணுறதுலே பொழுதெல்லாம் போயிடுச்சு. அதனால் வீடியோ எடுக்க முடியல. அதில் சாப்பாடு மட்டும்தான் வீடியோ எடுத்தோம். இதான் ஐஸ்கிரீம், வெண்ணிலா ஐஸ்கிரீமு. எனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கல. இவ்வளோ தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். ஓரளவு நல்லா திருப்தியாக சாப்பிட்டு வந்தோம். அவ்வளோதான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.